தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு இன்ப செய்தி. இன்ப செய்தியா? என்ன இன்ப செய்தி அப்படின்னு பார்த்தா, நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் பேசிகிட்டு இருக்கார். என்ன பேசிகிட்டு இருக்கார் அப்படின்னா, எலெக்ஷன் தேதி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அடுத்து வந்து எந்த ஸ்கீமுமே பண்ண முடியாது. அதனால் முன்பணமாக உங்கள் எல்லாருக்கும் மகளிர் உரிமைத்தொகை பெறக்கூடிய பெண்களுக்கு எல்லாம் ஐயாயிரம் ரூபா உங்களோட அக்கௌண்ட்டில் நீங்கள் எந்திரிச்ச உடனே விழுந்திருக்கான், நீங்கள் எல்லாம் அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் காலையில் அது ஃபேக் நியூஸு, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சில தகவல்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. சரி, நமக்கு அந்த தகவல் வந்தது உண்மையா அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம் பார்த்தா எக்ஸாக்ட்லி கரெக்ட், உண்மைதான். ஐயாயிரம் ரூபா பணம் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. அது நூறு சதவீதமாக முதலமைச்சர் அவர்கள் சொன்னது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த நிகழ்வை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். இதில் எவ்வளவு அரசியல் உள்நோக்கம் இருக்குது, எவ்வளவு இன்றைக்கி நம்முடைய தமிழகம் கடனில் இருந்தாலும் இந்த திட்டம் மக்களுக்கு எந்த வகையில் பயன்பெறும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பகுதியில் இருந்தாலும் கூட இந்த செய்தி உண்மையானது அப்படிங்கிறத வந்து not not கேம்மா கேமா இல்லை, அது கேம் இல்லை, உண்மைதான். ஏன்னா வந்துருச்சு பணம் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்டுருது. அதனால் நம்ம ஒரு நம்பகத்தன்மையோடு அந்த செய்தியை வந்து நம்ம வெளியிடுறோம். நம்ம காலையில் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது எக்ஸாக்டில் ஐயாயிரரூவா வந்து கிரெடிட் ஆகிருக்கு. அப்போ சிஎம் அவர்கள் சொன்னது வந்து நூறு சதவீதம் உண்மைதான். இது வதந்தி அப்படின்னு சொல்கிறவங்க அதை நிறுத்திக்கலாம். உண்மைதான், அந்த செய்தி வந்தது உண்மைதான் அப்படின்னு. இது யாருக்கு இந்த பணம், எப்படி எதன் அடிப்படையில் பேஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய தற்போதைய பயனாளிகளுக்கு இந்த பணம் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இதை சிஎம் சொல்லும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ திடீரென்று அடுத்த எலெக்ஷன் ஏதாவது தேதி அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிற போது உங்களுக்கு அத்தியாவசியமான தேவைகளை எங்களால் ஒரு ஸ்கீம் மூலம் பூர்த்தி பண்ண முடியாது. அதனால் நீங்கள் இந்த பணத்தை பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கிறீங்க. நீங்கள் மருத்துவ செலவுக்கோ உங்களுடைய ப பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கோ இதுக்கெல்லாம் வந்து இந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறது. ஐயாயிரம் ரூபாயை படிப்பு செலவுக்கும் மருத்துவ செலவுக்குமா? இன்னைக்கு உள்ளே போய் ஓபியில் வந்து போய் உள்ளே போய் என்ட்ரி கார்டு போட்டு வந்தாவே பத்தாயிரம் ஃபீஸ் கட்டணும் ஒரு ஹாஸ்பிட்டல் சொல்கிறேன். ஐயாயிரம் வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நீங்கள் மனசுக்குள்ள சொல்லுவீங்க.
நீங்க கவர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போங்க. யார் உங்க
அது இல்லை பேச்சு, நம்ம அதை பற்றி பேச வரல. இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் போயிடுச்சு பவுனு. ஸோ இந்த ஐயாயிரத்தை வச்சு நம்ம வந்து அதுலேருந்து அந்த தங்கத்தை போய் வெளியில நின்று பார்த்துட்டு தான் வர முடியும். இருந்தாலும் கூட இந்த தகவல் வந்து உண்மையானது. அதை நான் நான் ஒரு பயனாளியாக இருக்கிறேன். அதனால வந்து என்னுடைய மனைவியோட அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த பணம் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த செய்தியை வந்து நம்ம உண்மைதான் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காண்டி தான் இந்த நேரலை. இதை திடீர்னு நம்ம ஒரு இடத்துக்கு வந்தோம், வரும்போது இது வதந்தி, பொய் சொல்கிறாங்க, சிஎம் சொன்னது பொய்யானது அப்படி இப்படின்லாம் செய்திகளில் வெளியே வந்து நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பரும் கூட என்னது உங்களுக்கு பணம் வந்துருச்சா, அப்போ இருங்க நானும் என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பணம் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார்.
இதனால தமிழக அரசுக்கு
அவருக்கும் பணம் வந்துருச்சு, அவங்க வீட்லேயும் பணம் வந்துருச்சு அப்படின்னு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு சில பேர் கமெண்ட் என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னா, எனக்கு க பணம் வரலை அப்படின்னு போட்டிருக்கீங்க. இல்லை, கண்டிப்பாக வந்து வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. யார் யாரெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை பணம் வாங்குறாங்களோ அவங்களோட அக்கௌண்ட்டெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். கம்பல்சரி நிச்சயமாக ஐயாயிரம் ரூபா கிரெடிட் ஆயிருக்கு, அதில் எந்த மாற்றுக்கும் கிடையாது. இது பொய்யான தகவல் அல்ல, இது நூறு சதவீதம் உண்மையான தகவல் தான். ஓகேவா? அதை நம்ம தெரிவிக்க விதமாக தான் இந்த நேரலை தவிர் தவிர்த்து இதில் பேசுகிறதுக்கெலாம் நம்ம ஒன்றும் கிடையாது. இதை பேசணும்னு நினச்சோம்னா நிறைய பேசலாம். அதுக்கு வந்து சில ஊடகங்கள் இருக்கிறாங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்வதற்கு சமூக வலைதளங்கள் இருக்குது. இப்படி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் பகிர்ந்துக்கலாம். பட் இப்போ Common Man சேனலில் வந்து இந்த நிகழ்வு எதுக்கானது அப்படின்னா, ஒரு உண்மைத்தன்மையை உங்களுக்கு வந்து அதாவது வந்து சொல்வதற்கு மட்டும்தான். அதனால் இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் இந்த ஐயாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அதை திரும்ப வந்து நல்ல நல்ல குடிமக்கள்லாம் அதை பத்திரமா பயன்படுத்துங்க. நம்ம குடிமக்கள் வந்து அதை சேவ் பண்ணுங்க. குடிமக்கள்னால் நான் சொல்கிறது வந்து நம்ம இந்திய நாட்டோட குடிமக்கள். நீங்கள் குடிமக்கள்னால் வேறு மாதிரி நினச்சக்கூடாது. அந்த குடிமக்கள் வந்து நீங்கள் இப்போ வந்து கா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அந்த கடை திறப்பாங்க. அதனால் அங்கெல்லாம் போயிடக்கூடாது. குடும்பத்தை பார்த்து பத்திரமா இதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வருங்காலத்தில் தங்கத்தோட விலை கீழே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குறையிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. உலக பொருளாதார சரிவு நம்ம வந்து இனி சந்திக்க போகிறோம். தங்க பக்கத்தில் இருக்க சிரிக்கிறாப்புல, ஏ தங்கம் எப்படியா இறங்க அப்படின்னு சிரிக்கிறாப்புல. கண்டிப்பாக வரும். அதனால் வந்து இப்போ உலகத்தில் நடக்கக்கூடிய செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம்னா, ஹாப்பி ஹாப்பி பிரதர் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஹாப்பி பிரதர், மகிழ்ச்சி, சந்தோஷம். என்ன நம்ம வந்து ஹாப்பி நியூ இயரை கொண்டாடுறத விட இந்த காலை நேரத்தை கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போல இருக்கே. உங்களுக்கு கூட ஆயிரம் தான் கிடைச்சு, எந்த நிகழ்ச்சியுமே இல்லை, பண்டிகையுமே இல்லை.
அண்ணே, பொங்கலுக்கு மூவாயிரம்ண்ணே.
ஆ ஆ சாரி மூவாயிரம் கிடச்சி இப்போ வந்து எந்த பண்டிகையுமே இல்லை, ஐயாயிரம் கிடச்சிருக்கேன், அப்போ இதை வந்து ஹாப்பியாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இல்லை எனக்கு வந்து பணம் வரலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து நீங்கள் தகவல் சொல்லுங்கள். அதை எப்படி நம்ம வந்து அதை மறுபடியும் கிளைம் பண்ணுறது அப்படின்னு அரசாங்கம் சொன்னால் நம்ம சேனலில் மீண்டும் வந்து ஒரு வீடியோ பதிவேற்றம் பண்ணுவோம். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தங்கம் வந்து பவுன் ரெண்டாயிரத்துக்கு கீழே வரும் அப்படின்னு சொன்னேன்ல, அது எப்படி வரும் அப்படின்னா, அது அது உலக பொருளாதார சரிவை நோக்கி சந்திச்சிச்சுன்னா அது வரும். ஏண்டா என்ன கதையாக விட்ற அப்படின்னு கேட்கலாம். ச நிச்சயமாக நீங்கள் சேமிச்சு வைங்க, ரெண்டரை பவுன் வாங்கலாம். ஓகேவா? காலங்கள் வரும், நம்ம அதை பார்த்துக்கலாம். அது அப்போதைக்கு நம்ம உயிரோடு இருப்போமா அப்படின்னு தெரியாது, இருந்தாலும் பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்க ஆப்போசிட்டா சொல்றீங்க.
நன்றி, மகிழ்ச்சி. வேறு ஏதாவது கருத்து சொல். தொண்ணூற்றி ஒரு பேர் லைனில் இருக்கீங்க. இதில் வந்து அஞ்சு எட்டு பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்குது? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கள். இப்போ நூற்றி இருபத்தி இப்போ நூற்றி இருபத்தி மூணு பேர் லைக்கில் இருக்கியா, சி லைவில் இருக்கியா, எட்டு பேர் தான் வந்து லைக் போட்டிருக்கீங்க.
சரி, நான் வெளியில போய் இருங்க, வரேன். இல்ல, லைவ் கட் பண்ணுங்க.
போடுங்க, சர சரன்னு ஒரு லைக்கை போடுங்க. எவனோ உட்காந்து லைக்கை போடு சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க வரிசையாக. நைட்டு ஏதாவது நம்ம போய் உள்ள சேனலில் லைவ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா வரிசையாக ஒரே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான ஆளுகள்லாம் வேறு வேறு விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கர்மம், இந்த லைவ் பக்கம் நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் இனிமேல் இந்த லைவ் ஆப்ஷனை கிளிக் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. நம்ம சேனல் அப்படி இல்லை. நம்ம சேனல் நிறைய தகவல்களை உங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஆ பரவாயில்ல. எட்டுலேருந்து பன்னெண்டுக்கு போயிடுச்சு இப்போ லைக். பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் லைக் பண்ணால் பார்த்துக்கிங்க. இப்போ நாலு பேர் சர் லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணுறதுனால என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா ஒன்றும் கிடைக்காது. நிறைய பேர் என்னென்னா லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் டாலர் பயங்கரமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த அளவுக்கு வியூஸ் போதோ அந்த வியூஸை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து டாலர் வரும். பரவாயில்ல, சர சர லைக் பண்ணுறீங்க. பதினாலை தாண்டிடுச்சு. எங்கே சீக்கிரம் பண்ணுங்க பார்ப்போம். வெயிட் பண்ணுறேன். என்னடா இது என்னது எம்எல்ஏ மாதிரி பேசி ஐயாயிரம் ரூபா வாங்கினேன் பா வாங்கினதும் போது உங்கள் அக்கா போகிற தாங்க முடியல, ஒரே ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஓகே, என்னமோ ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். But tell me brother, I am waiting for Erode district.
நான் வந்து ரொம்ப எங்க ஐயாயிரத்துக்கா?
ஆ தலை வணக்கம் வணக்கம். நம்ம ராம்சன் பிரதர் தான், நம்ம ஈரோடு. நான் அந்த இது நம்ம தகவல் பெறும் உரிமை சட்ட மாநாடு நடத்தினப்போ அற்புதமான பாடலை போட்ட அன்புக்குனிய சகோதரர், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டுடியோ நம்முடைய அன்புக்கினிய சகோதரர் அவர்கள் தான் வந்து கமெண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஆமாம், கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது பிரதர். பற்றியெல்லாம் நம்மளோட மைண்டை ஒருத்தர் கேட்ச் பிடிச்சிட்டாரு, வேர்ல்டு வார் மறுபடியும் வருமா அப்படின்னு. அதனால தான் சொல்கிறேன், சேர்த்து வைங்க, ரெண்டரை பவன் நம்ம வாங்குவோம்.
நீ ஒரு கேள்வி இருக்கு. ஐயாயிரம் ரூபாய் எப்படி நான் செலவழிக்கிறேன்னு தெரியல.
ஐயாயிரம் ரூபாய் எப்படி நீங்கள் செலவழிக்கணும்னு தெரியல அப்படின்னு சொன்னால் அதுக்கு கூட நம்ம ஒரு வீடியோ போடலாம்.
இவ்வளவு பெரிய காசை நாங்க எப்படி அருணாச்சலத்துல அருணாச்சலத்துல ரஜினிகாந்த் கஷ்டப்பட்ட மாதிரி இவ்வளவு பெரிய காசை நாங்க எப்படி செலவழிக்கிறது?
ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு வழி இல்லை தெரியலன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. அதுக்கு கூட நம்ம ஆலோசனை சொல்லுவோம். காலையிலே ஒரு சிரிக்க முடியல. ரொம்ப மகிழ்ச்சி. பார்த்தீங்களா, இப்போ நூற்றி இருபத்தி நாலு பேர் நேரலை பார்த்துட்டீங்க, பதினேழு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. நல்லா இல்லைங்க பிரதர், நல்லா இல்லைங்க சிஸ்டர், கொஞ்சம் லைக் பண்ணுங்க. ஆ ஓகே ஓகே. சூப்பர் thanks இருக்குமாம்ல, அதையும் கிளிக் பண்ணால் நாற்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. ஓகே, எப்படின்னு தெரியல தலைவா, கோ லைஃப் அது எப்படின்னு தெரியல, எப்படியோ வந்துருச்சு. ஆ என்ன ஒரு திட்டமிடலும் இல்லை, ஒன்றும் இல்லை, முன் அறிவிப்பு இல்லை, வராத திட்டங்களை குறித்து இன்னும் பல வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னும் வந்த பாடு இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தில் பழைய ஆவணங்கள்லாம் அப்லோட் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தினாங்க. பட் இன்ன வரைக்கும் அந்த திட்டத்தை வெப்சைட்டை போய் நோண்டி நோண்டி பார்த்துக்கிட்டே இருக்குமே தவிர அந்த இன்னும் வரலை. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி முன்னறிவிப்பு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்து இல்லாத இந்த நிகழ்வு முன்னறிவிப்பு வரலை, டக்கு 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 டக்குன்னு நடந்துருச்சு. அப்போ திடீர்னு வந்து காலையில் சிஎம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்கள், பணம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம போய் பார்க்குறோம், பணம் வந்துருச்சு. அவர் சொன்ன மாதிரி நூற்றி எழுபத்தி மூணு பேர் இருக்கீங்க. இப்போ வந்து பத்தொம்பது பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. அதனால் கொஞ்சம் லைக்கை தீவிரப்படுத்துங்க. எலெக்ஷனுக்காவான்னு ஒருத்தர் கேட்டிருக்காப்புல, நம்ம கோ லைஃப் தான் கேட்டிருக்காரு. தெரியல பிரதர், அதில் அரசியல் இருக்கான்னு நம்ம ஆய்வு பண்ண முடியாது. மக்கள் கஷ்டப்படுறாங்க.
ஆமா, அது பெரிய அது பெரிய ராணுவ ரகசியம்.
ஆமாம், ஆ மக்கள் கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து இது பணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பயன்படுத்திங்க பயன்படுத்திங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
அரசியல்வாதிகள் இன்னும் என்ன இன்னும் நிறைய இது இது மாதிரி சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கலாம்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. வேறு அதாவது நீ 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 அடிக்கடி இந்த மாதிரி, ஆமாம், ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அமைச்சர் சொல்லியிருந்தாங்களே, பெண்களுக்கு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். இப்போத்தான் நமக்கு நினைவுக்கு வருது பாருங்க. பெண்களுக்கு அதிர்ச்சி ஊட்டும் ஒரு சம்பவம் எங்கள்கிட்ட வச்சிருக்கோம், நாங்கள் அதை திடீர் நிகழ்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இன்னும் இன்னும் சில இது மாதிரி எதிர்பார்க்கலாம்.
அந்த அதிர்ச்சி ஊட்டும் சம்பவம் இந்த தான் போல இருக்கு. உண்மையாலுமே அந்த அமைச்சர் சொல்லப்போ நம்ம என்ன செய்ய போகிறாங்க பெண்களுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் இல்லையா, அது இப்போ தான் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. பரவாயில்ல, இருபத்தி மூணு பேர் லைக் பண்ணிட்டீங்க. ஆ இந்த சூப்பர் thanks இருக்குது, ஒன்றத்தையும் காணாம. ம் ரொம்ப சந்தோஷம். ஐயாயிரம் ரூபா அம்மா அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு சார். ஓகே, எதுக்குன்னு தெரியல பிரதர். எதுக்குன்னா செலவு பண்ணுங்க, உங்களுக்கு தான். நீங்கள் வேறு எதுவும் பயப்பட தேவையில்லை. எதுக்குன்னா செலவு பண்ணிக்கிறீங்க.
மக்கள் மக்கள் போனா மக்களுக்கு.
மக்கள் பணம் மக்களுக்கானதான், அதனால் பயப்பட தேவையில்லை. எதுக்குன்னு பயமாக இருக்கும். ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து தலைவா அதெல்லாம் நம்ம பேச முடியாது தலைவா, ஐயோ நம்ம அந்த மாதிரிலாம் அரசியல் பேசுறதுக்கு நம்ம விரும்பலை. ஆமாம், கேள்விகளை வந்து மிகவும் சாதுரியமாகவும் கவனமாகவும் கேட்கும் பட்சத்தில் தொடர்ச்சியாக நம்ம நேரலில் இருக்கலாம். ஆமாம், இல்லைன்னா நேரலை கட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, வர்றோம் பிரதர். திருவண்ணாமலைக்கு கண்டிப்பாக ஆர்டிஐ கிளாஸ் நடத்த நாங்கள் வர்றோம். ஆர்டிஐ கிளாஸ் நடத்துறதுக்கு முன்னாடி நம்ம தேதி அறிவிச்சிருவோம். இந்த இந்த கிளாஸ் இங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக அறிவிச்சிருவோம். ஜூன் மாதத்துலேருந்து ஒரு ஷெடியூல் போடுறோம். ஷெடியூல் போட்டு எந்தெந்த மாத மாதத்தில் எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிறத நம்ம அறிவிக்கிறோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பார்த்தீங்களா லைக் பண்ணவே இல்லை, இருபத்தேழு பேர் தான் லைக் பண்ணியிருக்கேன். ம் ஓகே, சந்தோஷம். ஓகே பிரதர், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டையும் நம்ம கவனத்தில் எடுத்து வச்சுருக்கோம். நிச்சயமாக அதையும் நாங்கள் கவனிக்கிறோம், வர்றோம். இன்னொரு சம்பவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம நீலகிரி பகுதியில் இருக்கக்கூடிய குன்னூர் நகராட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறையால் அந்த நகராட்சி ஆணையர் வந்து கைது செய்யப்பட்டார். அதை முழுக்க முழுக்க கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்புலமாக இருந்தது நம்ம டீமை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம், மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உண்மையிலே அருண் பெல்லி அப்படிங்கிற ஒரு சகோதரருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட பத்து நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த ஆணையர் கோடிக்கணக்காக லஞ்சம் வாங்கியிருக்காருங்கிறத நிரூபணம் ஆகும்போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா லஞ்சம் கொடுக்கும்போது அவர் கைங்களமாக பிடிக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ அந்த சம்பவத்தை நம்ம உறவுகள் நிகழ்த்தினதுக்கும் இந்த நேரலை வாயிலாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் கூட பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம் குன்னூர் நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு. வணக்கம் சக்தி, மகிழ்ச்சி, சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஓகே, அடுத்த மாதம் அடுத்த மாதம் பணம் வருமா வராதா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அடுத்த மாதம் கண்டிப்பாக வரும் பிரதர். ஸ்கீம் அரசா அரசாங்கத்தோட ஸ்கீம் நிற்காது, அது நிச்சயமாக தொடர்ச்சியாக வந்துட்டு தான் இருக்கும். இடையில திடீர்னு இந்த மாதிரி ஒரு புது ஸ்கீம் அலௌன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா திடீர்னு தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா புதிய ஸ்கீம் வந்து அலௌன்ஸ் பண்ண முடியாது. அந்த ஸ்கீம் அரசாங்கம் தொடர்ந்து தொடரும், அந்த ஸ்கீம் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஆட்சி வந்தாலும் நிச்சயமாக அந்த பெண்களுக்கான அந்த ஊக்கத்தொகை வந்து கடந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கு மாற்று திட்டங்கள் ஏதாவது கொண்டு வந்து தான் அதை ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் don't feel, அது கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறேன். சகோதரர் ஒருத்தர் ஆங்கிலத்திலே கேட்டிருக்காரு, பிரதர் அந்த அளவுக்குலாம் நம்ம நாலேஜ் இல்லை பிரதர், உண்மையை சொல்கிறதுக்கு என்ன, நம்ம பத்தாம் கிளாஸை தாண்டலை, அதனால் சில பேசுவ பேச்சு வழக்கை நான் புரிஞ்சுக்குவேன், ஆங்கில லெட்டர்ஸை கொஞ்சம் நிறுத்தி படித்தேன்னா நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன், மற்றபடி ஆங்கில புலமை அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது பிரதர். ரொம்ப சந்தோஷம். ரைட் டு இன்ஃபர்மேஷன் அந்த நிறைய கொடுத்துருக்கோம் பிரதர், நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம சேனல்லே ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கலாம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நிறைய உறவுகள் காலை நேரத்தில் நம்ம சேனல் பார்க்குறீங்கிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, ஒரு ஒரு நம்பர் வந்து நம்முடைய மெம்பர்ஸ் ஆகியிருக்காங்க முல்லையில். Welcome brother, welcome welcome welcome. சந்தோஷம், மகிழ்ச்சி. ஜாயின் பண்ணியிருக்கீங்க நம்ம சேனலில், ரொம்ப சந்தோஷம். ஓகே, நம்ம ஏன் நேரலை பண்ண முடியலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஊரில் இருக்கோம், அங்கே ஓரளவுக்கு இந்த மினிமம் வந்து டவர் கிடைக்கும் ஓரளவுக்கு மேக்சிமம். அதே சமயத்தில் வந்து நம்ம ஊருக்குள்ளே வந்து டவர் கிடைக்காது, அதுதான் பிரச்சனையே இப்போ. அதனால தான் நம்ம அதிகமாக நம்ம நேரலை பண்ண முடியலை. இல்லாட்டி அன்னைக்கு நம்ம நம்ம திரு சரவணன் அவங்க வீட்டிலேருந்து நம்ம நேரலை பண்ணோம். கிட்டத்தட்ட ஒ ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே நேரலை பண்ணோம். நிறைய உறவுகள் கேள்வி கேட்டதுக்கு எல்லா கேள்விக்கும் நம்ம பதில் சொன்னோம். ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே தான் அந்த நேரலை நடந்துச்சு. அந்த மாதிரி நெட்வொர்க் இருக்கிற இடத்துக்கு நம்ம என்னைக்காவது போகும்போது இந்த மாதிரி நேரலை பண்ணுவது வழக்கம். ஸோ இன்றைக்கும் கூட அப்படி தான் நம்ம வந்தோம். இந்த செய்தி இங்கே கிடச்சிச்சு, அதனால் நேரலை பண்ணிகிட்டு இருக்கோம் பிரதர். ரொம்ப சந்தோஷம். வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வர்றோம் பிரதர், நிச்சயமாக வர்றோம். வாய்ப்புகள் கிடைக்கும், நாங்கள் வருவோம்னு நினைக்கிறோம். காலை வணக்கம் சார், மகிழ்ச்சி, சந்தோஷம். காலை நேரத்தில் இத்தனை பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. எங்கேயோ பொழுதுபோக்கு, கேலிக்கூத்து இந்த மாதிரி நிகழ்வுகளை நேரத்தை செலவு பண்ணாமல் உண்மையாலுமே இந்த சமுதாயத்தின் மீதும் நிறைய கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு நம்ம சேனலோடு இணைந்திருக்கிற அத்தனை சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஏதாவது அலௌன்ஸ் வந்துச்சுன்னா நான் நேரலையில் சந்திக்க வாய்ப்பாக இருந்தால் உங்களை மீண்டும் நேரலையில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாயிரரூவா பணத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. செலவு பண்ண தெரிலனா செலவு பண்ண தெரிலன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதை எப்படி செலவு பண்ணுறோன்னு நம்ம இன்னொரு வீடியோவில் சொல்லுவோம். ஓகே, பாய்.
இல்லைன்னா அருணாச்சலம் படம் பாருங்க. அருணாச்சலம் படம் பாருங்க.